கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனத்தை தியானம் செய்யப் போகிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு காரியம் இருக்கிறது. நம்புகிற மனுஷனுடைய உறுதியையும் காணப்படாத காரியத்தையோட நிச்சயத்தையும் குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய நம்பிக்கை எவ்வளோக்கு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளோக்கு அதிகமாக அந்த காரியம் உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த காணப்படாத காரியம் என்ன என்றால், இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கவில்லை, பிதாவை நாம் பார்க்கவில்லை, பரிசுத்த ஆவியானவரை நாம் பார்க்கவில்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் நாம் காதால் கேட்டு விசுவாசித்து, இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நம்பி அவரை நாம் ஏற்றுக்கொண்டோம். அப்பொழுது நமக்கு இரட்சிப்பு உண்டானது. அது மாத்திரமல்ல, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டோம். சீக்கிரமாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவரோடு கூட நாம் மரித்தாலும் பிழைப்போம் என்று சொன்ன வார்த்தையின்படி மரித்தாலும் நாம் மறு உயிர் பெற்று மறுரூபமாகி இயேசு கிறிஸ்துவின் வருகையில் பங்கடைந்து பிதாவோடு இருக்கத்தக்க பாக்கியத்தையும் பெறப்போகிறோம் என்பதை எல்லாவற்றையும் குறிப்பது நம்முடைய விசுவாசம். உங்களுடைய நம்பிக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக பரலோக ராஜ்யத்துக்குள் நீங்கள் பிரவேசிப்பீர்கள் என்பதற்கு அது ஆதாரமாக இருக்கிறது. என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நீங்கள் தேவனை இன்னும் அதிகமாக விசுவாசியுங்கள், நம்புங்கள். அது மாத்திரமல்ல, உலக காரியத்துக்காக மட்டுமல்ல, மறுமையிலும் அதை தான் பேதுரு கேட்கும்போது, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன தருவீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நான் இம்மையில் நீ விட்டு வந்த வைகளை நூறத்தனையாகவும் மறுமையில் நித்திய ஜீவனை உனக்கு தருவேன்னு சொல்கிறாரு. அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஜெயம் கொள்ளுகிறவன், விசுவாசிக்கிறவன் ஜெயம் கொள்ளுவான். ஆம், என் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் அதிகமாக தேவனை நம்புவோம், விசுவாசிப்போம். நீங்கள் மறுமையிலும் பரலோக ராஜ்யத்துக்குள் இருப்பீர்கள் என்பதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்கள் விசுவாச வாழ்க்கையை அதிகம் அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா.